வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி வீட்டு மிளகாத்தூள் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் செய்கிற வீட்டு மிளகாத்தூள் எல்லாத்துக்குமே உபயோகப்படுத்துவோம். சாம்பாருக்கு, காய்கறிக்கு, காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே ஒரே மிளகாத்தூள் தான். அது என்னென்ன போட்டு அரைக்கணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போல்லாம் நல்லா சுத்தம் பண்ண மிளகா தனியாகவே கிடைக்குது. ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியா எடுத்துக்கலாம். அதை வெயிலில் நல்லா காய வைக்கணும். தனியாவை நடுவில் கொட்டிட்டு சுற்றிலும் மிளகா காய வைக்கணும். மேலே ஒரு சன்னமான துணி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு கிலோ மிளகா தனியாக்கு மிளகு நூறு, ஜீரகம் நூறு, விரல் மஞ்சள் நூறு, சுக்கு நூறு, தலா நூறு கிராம் எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை நல்லா ஒரு கொத்து, நம்ம தேவைப்பட்ட அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமும் காய வைக்கணும். மிளகு, ஜீரகம், விரல் மஞ்சள், சுக்கு எல்லாமே வெயிலில் வைக்கலாம். கறிவேப்பிலையும் வெயிலில் வைக்கலாம். நாம் காம்போடு சேர்த்தே போட்டு அரைக்கலாம். மிளகாவும் காம்போடு அரைக்கலாம். இப்போ நமக்கு தனியா நல்லா காஞ்சிருச்சு, மிளகாவும் நல்லா முறுமுறுன்னு காஞ்சிருச்சு. இப்போது எல்லாமே ஒன்றா சேர்த்து மிஷினில் தந்து அரைக்க வேண்டியது தான். நமக்கு சூப்பரான மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சு. மிளகாத்தூள் அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கும். அது தட்டில் கொட்டி நல்லா ஆற வைக்கணும். கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது. அப்படி நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை நாம் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு வருஷமும் கெடாமல் இருக்கும். இருந்தாலும் மூணு மாதத்துக்கு ஒரு முறை நாம் வெயிலில் வச்சோம்னா நல்லாயிருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.